சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
God is a spirit, and they that worship him must worship him in spirit and in truth. John four twenty-four.
தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கின்றவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். யோவான் நான்கு இருபத்தி நான்கு. அன்பின் தேவ பிள்ளைகளே, ஆலயத்திலே நாம் தொழுது கொள்கின்ற விதத்தை குறித்து நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? நம் ஆவியோடு உண்மையோடு கூட தொழுது கொள்வோமானால் அது ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும். ஆவியற்றவர்களாய் நம் சிந்தையை புறம்பே வைத்துவிட்டு தேவனை தொழுது கொள்வது போல நாம் நிற்போமானால் நிச்சயமாய் தேவனுக்கு அது பிரியமில்லாத காரியம். மேல் வீட்டிலே இருந்த நூற்றி இருபது பேர்களை பாருங்கள். அவர்கள் ஒரு மனதோடு கூட இருந்தார்கள், ஒரே சிந்தையாய் செயல்பட்டார்கள். ஆவியோடும் உண்மையோடும் அவர்களை தொழுது கொண்டபடியினாலே ஆவியானவர் பலமாய் அந்த இடத்துல இறங்கினார். நம்ம வாழ்க்கையில அநேக நேரத்திலே ஆவியானவர் இடைப்படாததற்கு காரணம் நாம் புறம்பே சிந்தித்து கொண்டு தேவனை தொழுது கொள்கின்றது போல் நிற்கின்றோம். அப்படி இல்லாதபடிக்கு தேவனுக்கு பிரியமாய் செயல்படுவோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.